பேராசிரியரும் அவரது நண்பர் சம்பந்தமும் வேகமாக காலேஜ் கேன்டீன் நோக்கி நடந்து கொண்டிருந்தார்கள். அப்போது சம்பந்தம் பேராசிரியரிடம் சொன்னார், sir, third period free period தான். எவனாவது லைப்ரரி போயிருக்கானா பார்த்தீங்களா? அவன் அவன் ஒரு பொண்ணோட உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கான். இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டிசிப்ளினே இருக்காது, மாரல் வேல்யூலாம் இருக்காது இந்த சொன்னார் சம்பந்தம். எப்போ டீ குடிக்க போனாலும் ஏதாவது ஒரு பையன் ஒரு பொண்ணோட பேசிக்கிட்டு இருந்தாலோ, இல்லை ஒரு பையனும் பொண்ணும் நடந்து வந்துக்கிட்டு இருந்தாலோ, உங்களுக்கு உங்களை அறியாமையே பிபி ஷூட் ஆகிடுது, புலம்ப ஆரம்பிச்சிடுறீங்க. சரி, நீங்கள் அண்டர் கிராஜுவேஷன் எங்கே படிச்சீங்க? சார், நான் மெட்ராஸில் ஒரு வெல் டிசிப்ளின்டு காலேஜில் படித்தேன் சார். அந்த காலேஜில் என்ன பெரிய கிணறு இருக்குமா சார்? அப்படிலாம் இல்லை சார், அந்த காலேஜில் ஒரு சிஸ்டம் உண்டு சார். என்ன சிஸ்டம்? ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுனா 500 ரூபா fine சார். ஐயோயோ. பொண்ணு பையன்கிட்ட பேசுனா 1000 ரூபா fine சார். அடராமா. சரி, நீங்கள் எத்தனை வாட்டி fine கட்டினீங்க? நான் 2 வாட்டி fine கட்டினேன் சார். எதுக்காக? ஃபஸ்ட் இயரில் இந்த ரூல் எனக்கு தெரியவே தெரியாது சார். அதனால எங்கள் ஊர் பொண்ணுக்கிட்ட நான் மினி டிராஃப்ட் வாங்கினேன் சார். அதுக்கு ஒரு 500 ரூபா fine கட்டினேன் சார். ரெண்டாவது வாட்டி எக்ஸாமினேஷன் ஹாலில் ஒரு பொண்ணுக்கிட்ட கால்குலேட்டர் வாங்கினேன் சார். அதுக்கு ஒரு 500 ரூபா fine கட்டினேன் சார். அப்படியா? ஸோ 2 வாட்டி fine கட்டிட்டீங்க. சரி, இந்த கால்குலேட்டர் வாங்கினதும் மினி டிராஃப்டர் வாங்கினதும் அவனுங்களுக்கு எப்படி தெரியும்? சார், கேமரா இருக்குது சார். ஓ, சிசிடிவி கேமரா எல்லா இடத்துலையும் வச்சுருப்பாங்களா? அடேங்க அப்பா, 3 வாட்டி fine கட்டினீங்கன்னா 4வது வாட்டி அவங்க அப்பா அம்மா அழைச்சிட்டு வந்து அவமானப்படுத்தி விட்ருவானுங்க சார். அதனால் அதெல்லாம் நாங்கள் பேசவே மாட்டோம் சார். எந்த பொண்ணு என்கிட்ட பேசுனதில்லை சார், நானும் எந்த பொண்ணுகிட்டையும் பேசுனதில்லை சார். அதனால தான் சார் இதெல்லாம் பார்த்தா வேதனையாக இருக்குது. இந்த டிசிப்ளின்லாம் பார்த்து நான் வருத்தப்படுறேன் சார். சம்பந்தம், நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இந்த பீச்சிலையும் பார்க்லையும் லவ்வர்ஸ் உட்காந்து பேசுவான் பார்த்துருக்கீங்களா? இடிச்சுக்கிட்டு கிச்சு கிச்சு மூட்டிக்கிட்டு ஒருத்தர் மேலே ஒருத்தர் படுத்துக்கிட்டு அந்த மாதிரிலாம் ஸ்டூடெண்ட் எவனாவது இன்டீசெண்டாக இங்கே பிஹேவ் பண்ணுறானா, ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி பக்கத்து பக்கத்தில் உட்காந்தானே பேசிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு நீங்கள் அவன் என்னமோ லவ் பண்ணுற மாதிரியும் அவன் அந்த பொண்ணை இழுத்துட்டு ஓடிடுற மாதிரியும் நீங்களா தேவையில்லாமல் கற்பனை பண்ணிக்கிறீங்க. இதுக்கு அடிப்படையில் காரணம் என்னன்னா, உங்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டு விட்டது. 1000 ரூபா பணம் கட்டிட்டீங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா அது போய் சப்கான்சியஸ் மைண்டில் ஸ்டோர் ஆயிடுச்சு. எந்த பையன் ஒரு பொண்ணோட பேசினாலும் அது உங்களுக்கு தப்பாக தெரியுது. தப்பாக தெரிஞ்சாலும் பரவாயில்ல, வயிறு எரியுது, வயிற்றுச்சல்ல உடனே நீங்கள் புலம்புறீங்க. டிசிப்ளின்னு மாறல் இதெல்லாம் ஒன்றும் ஆகாத சம்பந்தம். பயப்படவே பயப்படாதீங்க, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. டீனேஜ் பீரியடுங்கிறது ஒரு கோல்டன் பீரியடு. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள புரிதலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு தான் காலேஜ் லைஃபு. ரெண்டாவது, இதில் ஒரு உளவியல் ரீதியான பிரச்சனை வந்துடும். இப்போ நீங்கள் எந்த பொண்ணுக்கிட்டையுமே பேசுனது கிடையாது. நீங்கள் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறீங்க, ரொம்ப அழகான பொண்ணு, அது ஜோவியலாக ஒரு கோ எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் படிச்சிருக்கு, எல்லார்ட்டையும் ஜாலியாக பேசுது. பாலுகாரன்ட்ட பேசுனா நீங்கள் சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணு ஒரு வெல் டிசிப்ளின்டு காலேஜில் படிக்குது, எந்த பையன்கிட்டையுமே பேசலை, அவங்க வீட்டுக்கார் ஒரு ஜோவியல் டைப்பு, எல்லார்ட்டையும் நல்லா பேசுகிறாரு. வேலைக்காரிகிட்ட பேசினா அவ சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவான். சந்தேகம் வந்துட்டா சந்தோஷம் குட்டிச்சவராயிரும். கல்லூரி நிர்வாகம் என்ன நினைக்குதுன்னா, அவங்கள்ட்ட படிக்க வர்ற பையங்களையெல்லாம் ராமனாக்கணும், பொண்ணுங்களையெல்லாம் கண்ணகி ஆக்கணும், அவங்க எந்த விதத்துலையும் கெட்டு போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ உதாரணமாக ஒரு எவர் சில்வர் தட்டு இருக்கு, டம்ளர் ஆக்க முடியுமா? இல்லை ஒரு எவர் சில்வர் டம்ளரை தட்டாக்க முடியுமா? அது ஒரு பாத்திரம். ராமனா நடிக்கிறவன் ராமனாயிட முடியாது, கண்ணகியா நடிக்கிறவன் கண்ணகியா இருக்க முடியாது. இது யதார்த்தம். இதை நல்லா புரிஞ்சுக்கங்க. அதனால சந்தேகப்படாதீங்க, சந்தோஷப்படுங்க. நான் 25 வருஷமா இருக்கேன். நிறையா பசங்க பொண்ணுங்களோட பேசிக்கிட்டு இருப்பான். நான் கூப்பிட்டு கேட்பேன், வந்த புதுசுல டவுட்டு கேட்குறம்மா. நானும் பல வேளை கேட்டு பார்த்துட்டேன். ரொம்ப நெருக்கினீங்கன்னா சிஸ்டர்ம்மா, அந்த பொண்ணை கூப்பிட்டீங்கன்னா அழுதுரும். சந்தேகமே படக்கூடாது, சந்தோஷப்படணும், வயிறறியக்கூடாது. அப்பா அவங்க பிஹேவ் பண்றாங்களா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கணும். அந்த சமயத்தில் பேராசிரியரையும் சம்பந்தத்தையும் நோக்கி ஒரு அழகான பெண் வந்தாள். பேராசிரியரிடம் அந்த பெண் கேட்டாள், sir, can you help me sir? சொல்லுங்க madam. Where is the research block sir? எங்கன்னு தெரியல மேடம். மேடம், உங்களை பார்த்தா விஜய் சாந்தி மாதிரியே இருக்க. I am not Vijay Shanti. Vijay Shanti is my own sister. அப்படியா madam? You are from madam? I am from Hyderabad. நான் ஒரு பேரண்ட் மேடம். என் பையன் இங்கே படிக்கிறான், ப்ராக்ரஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தேன். சாரு தான் வந்து மென்டாரு. சாரு பேர் சம்பந்தம். ரொம்ப நாளாக இங்கே ஒர்க் பண்ணுறாரு. அவரோட போனீங்கன்னா ரிசர்ச் பிளாக் காமிப்பார் மேடம் என்று சொன்னார் பேராசிரியர். சம்பந்தம் பேராசிரியரை ஓர கண்ணால் பார்த்தார். ஆனந்தம் அவர் முகத்தில் தாண்டவமாடியது.
மெல்லமாக அழைத்து கொண்டு அந்த அழகு தேவதையோடு நடந்து சென்றார். எதிரே வந்த மாணவர்கள் எல்லாம் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். ஏனோ தெரியவில்லை, சம்பந்தம் தலைகுனிந்து நடந்து கொண்டே சென்றார்.